الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أنفقتم من نفقة أو نذرتم من نذر فإن الله يعلمه وما للظالمين من أنصار. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் சஃபுத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்கராவின் ஆயத்துகளை மிக தெல்ல தெளிவான முறையிலே அல்ஹம்துலில்லா பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இதுவரைக்கும் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது ஆயத்துகளை கடந்து இங்கு இருநூற்றி எழுபது முதல் எழுபத்தி நாலு வரை இருநூற்றி எழுபத்தி நாலு வரைக்கும் உள்ள ஆயத்துகளை பார்க்க போகிறோம். அது சம்பந்தமான தொடர்புகள், அதிலே வரக்கூடிய வார்த்தைகளுடைய பொருட்கள், அதை பற்றி சென்ற பாடங்களிலே பார்த்து முடித்தோம். சென்ற பாடத்திலே அகராதி சம்பந்தமான விஷயங்கள் பேசப்பட்டு மிக தெளிவான முறையிலே நமக்கு அந்த வார்த்தைகளின் அர்த்தங்கள் போதிக்கப்பட்டது. நமக்கு தெளிவாக கிதாபுடைய ஆசிரியர்கள் எடுத்து கூறினார். அந்த அடிப்படையில் அடுத்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா விளக்கங்களை பார்க்க போகிறோம். இப்போ இது ஆயத்துடைய அடிப்படையில் இருநூத்தி எழுபதாவது ஆயத்தாக இருந்தாலும் பாட வரிசையின் அடிப்படையில் பாட எண்ணிக்கையின் அடிப்படையில் இதை பார்த்தால் நானூற்றி எட்டாவது பாடம், ஃபோர் ஜீரோ எயிட் நானூற்றி எட்டாவது பாடமாக இருக்கிறது. இந்த பாடம் விளக்கம் சம்பந்தமான விஷயம். முன்னாடி தொடர்பு அல் முனாசபத் கிதாபுடைய ஆசிரியர் முதலாவது கொண்டு வரக்கூடிய வழக்கம் முனாசபத்தை கொண்டு வருவாங்க, அடுத்த லொகத்தை கொண்டு வருவாங்க அகராதி பொருளை, அடுத்ததாக அத் தஃப்சீர் விளக்கத்தை கொண்டு வந்து நமக்கு அந்த ஆயத்துகளுடைய தெளிவான விளக்கத்தை சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம மூணுக்கு ஒரே ஆயத்தை ஓதி காண்பித்தோம். இப்போ இங்கே தஃப்சீர் சொல்ல போகிறோம். அத் தஃப்சீர் விளக்கம். இதில் நம்ம என்ன தலைப்பு கொடுத்துருக்குறோம்? ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு பாடத்திற்கும் நாம் ஒரு தனி தலைப்பை கொடுப்போம். அந்த தலைப்பு நம்முடைய சொந்த சிந்தனையிலோ சொந்த யோசனையிலோ இருந்து இல்லை, மாறாக கிதாபுடைய அந்த ஆயத்துகளுடைய விளக்கத்திலிருந்தோ கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை முன்வைத்து கொடுப்போம். இப்போ உதாரணமாக இங்கே நம்ம கொடுத்துருக்குறோம், நேர்ச்சை செய்தால் நிறைவேற்றுங்கள். இப்போ நேர்ச்சை செய்கிறது என்பது ஒரு விஷயம், அதை செஞ்சிட்டா நிறைவேற்ற வேண்டியது நம்முடைய பொறுப்பு. ஏன் அப்படின்னு சொன்னால் நாயசல்லாஸ்ல அவங்க எச்சரிக்கை செய்திருக்காங்க. நேர்ச்சை செய்துவிட்டு அதை நிறைவேற்றாமல் இருப்பதை பற்றி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். முதலாவது நேர்ச்சை என்பதை பொறுத்த வரைக்கும் நேர்ச்சை செய்யலாம், செய்யலாம்னா செய்யலாம். ஆனா நேர்ச்சை செய்யாம இருக்கிறது நல்லது. நேர்ச்சைனா என்ன? உதாரணமா, யா அல்லாஹ் நீ எனக்கு இதை நிறைவேற்றி கொடு, நான் அதுக்கு பதிலாக உனக்கு இதை நான் செய்கிறேன். உதாரணமா ஆட்டை அறுத்து பலி கொடுக்கிறேன், அல்லது இத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுக்குறேன், இப்படி ஏதாவது ஒரு நேர்ச்சை வைக்கிறது. அது நேர்ச்சையிலே எது சாத்தியமாகுமோ அதுதான் நேர்ச்சை வைக்கணும். இப்னு ஆதம் அவனால் முடியாத விஷயங்களை நேர்ச்சை வச்சா அது குற்றம்னு சொன்னாங்க. நான் அந்த மலையை தூக்கி அந்த பக்கம் நகர்த்துவேன் எப்படின்னு சொன்னா இது லகுவாயிரும். இது வந்து உண்மையான நேர்ச்சை கிடையாது, இது பொய்க்காக சொல்ற மாதிரி ஆச்சு. அப்போ உண்மையான நேர்ச்சை வைக்கலாம். நாயசாமி சொன்னாங்க, நீங்க நேர்ச்சை வைக்கிறது இதை செஞ்சா இதை செய்றீங்கன்னு சொல்றீங்கல்ல, இது யார்கிட்ட சொல்றீங்க? ஒரு மனிதன்ட்ட சொல்லலாம், இதை செஞ்சா நீ இதை செய்யும்பா உனக்கு அப்படின்னு சொன்னா அது மனிதனுடைய விஷயத்துல வேற. ஆனா நீங்கள் அல்லாஹ் சீமான் அள்ளி கொடுக்கிறவன், கேட்காமலே கொடுக்கிறவன். அப்ப அவனுக்கெல்லாம் செஞ்சுக்கிட்டே அல்லாட்ட கேட்கலாம். அல்லாட்ட செய்யாம கேட்டாலே தரக்கூடியவன். அப்ப செஞ்சுக்கிட்டே கேட்கும்போது அல்லாஹ் தருவான். நீ செய் நான் செய்யறேன் என்று சொல்வது நீங்கள் ஒன்றும் கஞ்சனை அழைக்கவில்லை, ஒன்றும் இல்லாதவனை கூப்பிடவில்லை, அல்ல வச்சுக்கிட்டு கொடுக்காம இருக்கணும் நீங்க கேட்கல, சீமானை கேட்கிறீர்கள், கனியுன் ஹமீதை கேட்குறீங்க. அதனால நீங்க நேர்ச்சை செய்வதை விட அல்லாட்ட நிறைய செஞ்சுட்டு நீங்க கேளுங்க, அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனா இருக்கான். நான் மீறி நேர்ச்சை வச்சுட்டீங்க. நேர்ச்சை வைப்பதில் முதலாவது நேர்ச்சியை நிறைவேற்ற வேண்டும். அது நேர்ச்சியை வந்து வைக்கிறாருன்னு சொல்லி சொன்னா அந்த நேர்ச்சை அவரால் எது முடியுமோ அதைத்தான் நீ நேர்ச்சை வைக்கணும். முடியாத காரியத்தை நேர்ச்சை வச்சாருன்னு சொன்னா அவர் குற்றவாளி ஆகிவிடுவார், பாவி ஆகிடுவார், பிறகு கஃபாரா கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுரும். அதனால எது நம்மால முடியுமோ அந்த விஷயத்தை நேர்ச்சை வைக்கணும். நேர்ச்சை வச்சிட்டோன்னு சொன்னா அதை நீ அதை நிறைவேற்றணும். அது நேர்ச்சையுடைய வகைகள் இருக்குது. உதாரணமா நான் இது எனக்கு இந்த விஷயம் நடந்துச்சுன்னு சொன்னா என் நோய் குணமாயிடுச்சு என்றால் நான் இந்த ஆட்டை அறுத்து அல்லாஹ் உனக்காக கொடுக்குறேன் அப்படின்னு நேர்ச்சை வச்சுட்டார். இப்போ அவருக்கு நோய் குணமாயிடுச்சுன்னு சொன்னா அவர் ஆட்டை அறுக்கணும் கண்டிப்பா. அறுத்து நேர்ச்சியை வச்சுட்டாருன்னு சொன்னா அது என்ன, அந்த பொருள் அவரில் அதில் அவரோ அல்லது அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களோ ஒரு பிட்டு கூட சாப்பிடக்கூடாது. வசதி வாய்ந்தவர்கள் யாரும் சாப்பிடக்கூடாது. இப்போ நேர்ச்சை வச்சுட்டோன்னு சொல்லி சொன்னா அந்த பொருள் முழுக்க முழுக்க சதக்காவிற்கு தர்மத்திற்கு சென்று விட வேண்டும். அப்போ ஏழைகளுக்கு முழுமையாக அதை பரிமாறிவிட வேண்டும். இதுதான் நேர்ச்சையினுடைய அசல் அம்சமாக இருக்குது. ஆனால் நேர்ச்சையை வச்சுட்டா நிறைவேற்றணும், அதை நாம சாப்பிடக்கூடாது, அது முழுக்க முழுக்க என்னது அவங்கள்ட்ட கொடுத்துடணும், ஏழைகளுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற விஷயத்தை எல்லாம் இங்க சொல்றான். இப்போ நேர்ச்சை வச்சுட்டு நிறைவேற்றலைன்னு சொன்னா அது பெரும் ஆபத்து என்பதையும் இந்த ஆயத்தின் மூலம் நமக்கு அல்லாஹ் விளக்கி காண்பிக்கின்றான். வாருங்கள் கிதாபிற்குள் செல்வோம், கிதாபுடைய ஆசிரியர் சொல்லக்கூடிய விளக்கங்களை காண்போம் இன்ஷா அல்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சபபுன் நுசூலி, இறங்கியதன் காரணம். வரக்கூடிய ஆயத்துகள் இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தர்ஜுமாக்கள் நாம் செய்வோம். அதற்கு முன்பாக இந்த ஆயத்துகள் இறங்கியதனுடைய காரணத்தை நாம் பார்க்க போகிறோம். அதாவது சபபுன் நுசூல், இதில் பின்னாடி ஒரு ஆயத்து வருது, லைச அலைக்க ஹுதாஹும் வலாக்கின் அல்லாஹ யஹ்தி மையஷா வமா துன்ஃபிகு மின் ஹைரின் ஃபலி அன்ஃபுசிக்கும் என்பதாக ஒரு ஆயத்து வருது. அன் சயீத் இப்னு ஜுபைரின், சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அன்னல் முஸ்லிமீன், முஸ்லீம்கள் இருக்கிறார்களே, கானு யத்தசத்தகூன, சதக்கா செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள், தர்மம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அலா ஃபுகராயி அஹ்லி திம்மதி, அஹ்லி திம்மத், அஹ்லி திம்மத்னா இஸ்லாமிய நாட்டில் கப்பம் கட்டி வாழக்கூடிய மாற்றார்களுக்கு சொல்றது. இஸ்லாமிய நாட்டில் இருக்கிறாங்க, தீன் மார்க்கம் இஸ்லா இஸ்லாமிய மார்க்கம் தான், இஸ்லாமிய சட்டம் அங்கு பின்பற்றப்படுது, ஹலீஃபாக்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அந்த இடத்துல அதாவது திம்மி காஃபிர் என்பதாக சொல்லுவாங்க. காஃபிரே ஹர்பின்னு ஒருத்தன், அவன் காஃபிர் நாட்டில் குஃபுர் நாட்டில் வாழக்கூடியவன். காஃபிரே திம்மி, திம்மி காஃபிர் என்று சொல்லுவாங்க. அவன் யாருன்னு சொன்னால் அஹ்லு திம்மா என்று சொல்லுவாங்க. அதாவது இஸ்லாமிய நாட்டில் வாழக்கூடிய ஒரு காஃபிர், ஆனால் இஸ்லாத்துக்கு எதிராக செயல்பட மாட்டான், மாறாக கப்பம் கட்டி இஸ்லாமிய கட்டுப்பாட்டிற்குள் வாழ்ந்து கொண்டிருப்பான். அவனுக்குரிய சுதந்திரங்கள் இருக்கு, அதில் எந்த தடையும் கிடையாது. அப்போ அவனுக்கு தான் அஹ்லி திம்மா என்று சொல்லுவாங்க. இப்போ கானு எத்த சத்தக்கூன் அலா ஃபுகரா அஹ்லி திம்மத்தி வ அஹ்லி திம்மத் உள்ள அந்த ஏழைகள் மீது அவர்கள் சதக்கா செய்து கொண்டிருந்தார்கள் முஸ்லிம்கள். ஃபலம்மா கசுர ஃபுகரா உஹும் ஃபுகரா அல் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய ஏழைகள் அதிகமான பொழுது, ஃபலம்மா கசுர ஃபுகரா உல் முஸ்லிமீன், முஸ்லிம்களில் ஏழைகள் அதிகமான பொழுது, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா தத்தசத்தகு இல்லா அலா அஹ்லி தீனிக்கும், லா தத்தசத்தகு நீங்கள் சதக்கா செய்யாதீர்கள், தர்மம் செய்யாதீர்கள், இல்லா அலா அஹ்லி தீனிக்கும், உங்களுடைய மார்க்கத்தை சார்ந்தவர்களுக்கே தவிர வேறு யாருக்கும் நீங்கள் தர்மம் செய்யாதீர்கள் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஃபநஸலத் ஹாதிஹில் ஆயா, அதன் அடிப்படையில் தான் இந்த ஆயத் இறங்கியது. லைஸ அலைக்கும் ஹுதாஹும், உங்களுக்கு உங்கள் மீது அவருடைய நேர்வழி என்பது பொறுப்பல்ல. மபி ஹத்தன் லி சதகத்தி, சதிக்கா ஆகுமாவிற்குரிய இடம் என்பதும் அலா மன் லைச மின் தீனில் இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கத்திலிருந்து இல்லாதவருக்கு இல்லாதவர் மீதும் சதக்கா செய்வதும் ஆகுமாக்கப்பட்டதாக இருக்கிறது. முபீஹத்தன் அபாஹ யுபீஹு முபீஹத்தன் ஆகுமாக்கப்பட்டதாக இருக்கிறது. இந்த இடத்துல முபீஹத்தன் லி சதகதி சதக்காவிற்கு ஆகுமாகும். அலா ஒரு விஷயத்தின் மீது, அலாமன் ஒருவர் மீது, லைசமின் தீன் இஸ்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லாத மனிதர் மீதும் சதக்கா செய்வது என்பது ஆகுமானதாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் அந்த ஆயத்தின் மூலம் விளக்கி காமிச்ச லைசா அலைக்க ஹுதாஹும் வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி. சரி பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒமா அன்ஃபக்தும் மின் நஃபகத்தின் அவ் நதர்தும் மின் நதிரின். ஒமா அன்ஃபக்தும் நீங்கள் எதை ஒன்றை செலவு செய்கிறீர்களோ, மின் நஃபகத்தின் செலவனங்களிலிருந்து உங்கள் பொருளிலிருந்து நன்மைக்காக நன்மையை நாடி நீங்கள் என்ன செலவு செய்த போதிலும், அவ் நதர்த்தும் மின் நதிரின் அல்லது ஏதாவது ஒரு நேர்ச்சி செய்கிறீர்கள், ஏதாவது ஒரு நேர்ச்சி விஷயத்தை நேர்ச்சி செய்கிறீர்கள், செலவு செய்தாலும் சரி நேர்ச்சி செய்தாலும் சரி, ஃபஇன் அல்லாஹ யஅலமுஹு அல்லாஹு தாலா அவைகளை நன்கு அறிகிறார். உங்களுடைய நேர்ச்சையா இருந்தால் நேர்ச்சையும் அல்லாஹ் அறிகிறான், உங்களுடைய செலவாக இருந்தால் செலவையும் அல்லாஹு தாலா அறிகிறான். வமாலில் ஸாலிமீன மின் அன்சார். அதாவது இந்த இடத்துல அநியாயக்காரர்களுக்கு என்று சொன்னால் நேர்ச்சை செய்து நிறைவேற்றாத அந்த அநியாயக்காரர்கள் அவர்களுக்கு உதவி செய்பவர்கள் என்பது யாருமே கிடையாது. வமாலில் ஸாலிமீன மின் அன்சார்னா அநியாயக்காரர்களுக்கு உதவி செய்பவர்கள் யாரும் இல்லை என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்தில் தெளிவாக விளக்குகிறான். இன் துபுது சதுகாத்தி நீங்கள் சதக்காக்களை வெளிப்படையாக செய்தால் ஃபனிஇம்மாஹி அதுவும் சிறந்ததாகத்தான் இருக்கிறது, அதுவும் நன்றே. சதக்காக்களை பகிரங்கமா வெளிப்படையாக செய்தால் அதுவும் நன்றே, நல்ல விஷயம்தான். வயின் துபுது சதுகாத்தி ஃபனிஇம்மாஹிய அதுவும் நல்லதுதான். வயின் துஹ்ஃபூஹா அதை நீங்கள் மறைமுகமாக செய்தீர்கள், ரகசியமாக செய்தீர்கள், வதுதூஹல் ஃபுகரா அதை கொண்டு வந்து ஏழைகளுக்கு கொடுக்கிறீர்கள், ஃபஹுவ கைருல் லக்கும் அதுவும் மிகச் சிறந்ததாக இருக்கிறது. இப்போ அதை நீங்கள் மறைத்தே கொடுப்பதும் அதுவும் அதை ஏழைகளுக்கு கொடுப்பது, கொடுக்கிறது மறைச்சு கொடுக்குறீங்க, அதை ஏழைகளுக்கு கொடுப்பது மிகவும் நன்றாக இருக்கிறது. ஃபஹுவ கைருல் லக்கும் அதுவும் உங்களுக்கு நலவையை ஈட்டித் தரும். ஒயுக்கஃபிர் அன்கும் மின் செய்யாத்திக்கும் உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் ஒயுக்கஃபிர் போக்கி விடுவான், அன்கும் உங்களை விட்டு, மின் செய்யாத்திக்கும் உங்களுடைய பாவங்களை அல்லாஹு தாலா உங்களை விட்டு போக்கி விடுவான். வல்லாஹு பிமா தஅமலூன ஹபீர் அல்லாஹு தாலா நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் அறிவிக்கக்கூடியவனாக இருக்கிறான். நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் அல்லாஹு தாலா நன்கு அறிவிக்க அதை அறிவிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப இந்த ரெண்டு ஆயத்துகள் தான் பார்த்துருக்கோம். ரெண்டு ஆயத்துல அல்லாஹ் சொல்ல வர்றது என்ன? என்ன செலவு செஞ்சாலும் நேர்ச்சி செஞ்சாலும் அல்லாஹ்க்கு தெரியும். அவன் வந்து நீங்க எதுவுமே அவனை மறைக்கி செய்ய முடியாது. லா யக்ஃபா அலைஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமா மாதிரி. இப்போ அதே நேரத்துல ஒரு செஞ்சுட்டு அதை நிறைவேற்றாமல் இருக்கிறது பெரும் அநியாயம். அடுத்து தர்மங்களை சதக்காக்களை நீங்கள் மறைமுகமாக செஞ்சு வெளிப்படையாக செஞ்சாலும் நல்லதுதான். மறைமுகமாக செய்றீங்க, அதுவும் ஏழைகளை பார்த்து கொடுக்குறீங்க, அது ரொம்ப சிறந்தது. உங்களை விட்டு அல்லாஹ் உங்களுடைய தீமைகளை எல்லாம் நீக்கிடுவான். அதே மாதிரி அல்லாஹ் என்ன செய்வான், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் அறிந்தவனாக இருக்கிறான். சரி, வாங்க விளக்கத்துக்கு போவோம் இன்ஷா அல்லாஹ். அத் தஃப்சீர் வமா அன்ஃபக்தும். முதல்ல முனாசபத் முடிஞ்சிருச்சு. அதாவது முனாசபத் என்றால் ஆயத்துகளுக்கு மத்தியில் உள்ள தொடர்பு. இரண்டாவது லுகா, மொழி பொருள். நம்ம அதை சென்ற பாடத்துல விலாவரியாக விளக்கமாக பார்த்தோம். அதை தொடர்ந்து அத்தஃப்சீர். அத்தஃப்சீர் என்பது அர்த்தம், விளக்கம். சரி, ஒமா அன்ஃபக்தும் மின் நஃபகத்தின், நீங்கள் எந்த ஒரு செலவு செய்தாலும் நஃபக்காவிலிருந்து, ஒமா அன்ஃபக்தும் நீங்கள் செலவு செய்தால், மின் நஃபக்கத்தின், ஒமா அன்ஃபக்தும் மின் நஃபக்கத்தின் நீங்கள் எந்த செலவு செய்தாலும் சரி, அவ் நதர்த்தும் மின் நதிரின் அல்லது எந்த நேர்ச்சி செய்தாலும் சரி, ஃபஇன் அல்லாஹ யஅலமுஹு அல்லாஹு தாலா அதை அறிகிறான். நீங்கள் செய்யக்கூடிய செலவையும் சரி, அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய நேர்ச்சியும் சரி, ஐ அல்லாஹ் அதை அறிகிறான். ஐ அதாவது மா பத்தல்தும் நீங்கள் எதை செலவு செய்தாலும், ஐயுஹல் முஃமினூன் இப்போ மூமின்களே நீங்கள் எதை செலவு செய்தாலும், மின் மாலின் பொருளில் இருந்து, அவ் நதர்த்தும் ஏதேனும் நீங்கள் நேர்ச்சி செய்தீர்கள், மின் ஷையின் ஏதாவது ஒரு விஷயத்திலிருந்து, ஃபி சபீலில்லா அல்லாஹ்வுடைய பாதையில செய்வதற்காக வேண்டி நேர்ச்சி செய்தால், ஃபைன் அல்லாஹ யஅலமுஹு நிச்சயமாக அல்லாஹு தஆலா அதை அறிகிறான். வ யுஜாசிக்கும் அலைஹி வ யுஜாசிக்கும் அலைஹின்னு அதன் மீது உங்களுக்கு கூலி கொடுக்கிறான், பகரத்தை கொடுக்கிறான். அப்ப இந்த இடத்துல அப்ப அல்லாஹ் தஆலா உங்கள் மீது கொடுத்திருக்கக்கூடிய ஜக்காத்தா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், அல்லது ஏதாவது நீங்களே அல்லாஹ்வுடைய வழிபாட்டு விஷயத்துல உங்கள் மீது எதையாவது ஒரு விஷயத்தை கடமையாக்குறீங்க, அப்ப அந்த நேர்ச்சியை நிறைவேற்றுவது அவசியமாகும். ஒரு மனிதன் தன் மீது நேர்ச்சி செஞ்சு கொண்டான்னு சொன்னா தன் மீது எதையாவது இது பண்ணி கொள்றது, அதை வாஜிபாக்கிட்டான்னு சொன்னா அதை நிறைவேற்றி தான் ஆகணும். இப்போ உதாரணமாக நான் அல்லாவுக்காக நேர்ச்சி வைக்கிறேன், அல்லாவுக்காக நேர்ச்சி வச்சிருக்கேன் என்று சொல்றதற்கு அதுக்குரிய நிறைவேற்றுறது அவன் மீது பொறுப்பாக இருக்கு.
இப்போ இந்த இடத்துல அல்லாஹ்வுத்தாலா என்ன செய்யறான்? அல்லாஹ் எல்லா விஷயத்தையும் அறிந்தவன், எல்லாத்தையும் அறிஞ்சவன், அமல் செய்யக்கூடியவங்களுடைய செயலையும் அறிந்தவன். அது நலவான விஷயங்கள் இருந்து செலவினங்களாக இருந்தாலும் சரி, அல்ல நேர்ச்சி செய்யப்பட்டதாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் அறிஞ்சிருக்கான். அதற்குரிய கூலியை கொடுக்கறது முழுமையான முறையில் கொடுக்கக்கூடிய அந்த விஷயமும் அல்லாஹ் தான் வச்சிருக்கான். கொடுக்கக்கூடிய அந்த விஷயமும் அல்லாஹ் தான் எல்லாம் அவங்களுடைய கையில் வச்சிருக்கிறான். அப்போ அதனால அவங்க செய்யறது எப்படி செய்யணும்? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி அவனுடைய வாக்குறுதியின் மீது நம்பிக்கை வைத்து செய்யணும். அவனுடைய எச்சரிக்கையை பயப்படணும். அவனுக்கு அமல் செய்யாமல் இருப்பதனால அல்லாஹ்வின் பொறுத்து வரக்கூடிய எச்சரிக்கையை அஞ்ச வேண்டும். அதே போல் அவனுக்கு அவனுடைய கட்டளைக்கு மாறு செய்வது, அவனுடைய செய்தியை பொய்ப்பிப்பது, அப்போ எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் என்ன செய்யணும்? அறியக்கூடியவனாக இருக்கணும். அப்போ அவனை விட்டு எதுவுமே தப்பாது. அப்போ அந்த அடிப்படையில் அல்லாஹ் அல்லாஹ்வுக்காக வைக்கக்கூடிய நேர்ச்சியும் அல்லாஹ் அறிகிறான். ஹதீஸ்ல வருது, உதாரணமாக ஒரு மனிதர் முஃபஸ் ஒரு சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மனிதன் நான் அல்லாஹ்வுக்காக நேர்ச்சை வைக்கிறேன், இப்படி இப்படி செய்வேன் அப்படின்னு செய்கிறான். பிறகு அதை செய்கிறான், செஞ்சுட்டு சொல்லிட்டு செய்கிறான். அல்லது அல்லாஹ்வுக்காக அந்த நேர்ச்சை வைக்கிறேன்னு சொல்லி சொல்கிறான், எந்த விதமான இதையும் குறிக்கல அப்படின்னு சொன்னால் அவன் நிறைவேற்றலைன்னு சொன்னால் அதுக்கு கஃபாரா கொடுக்கணும். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்வதை நான் செவிற்றிருக்கிறேன். மன் நதர யுத்தி அல்லாஹ ஃபல்யுத்திஅஹு, அல்லாஹ்விற்கு நான் வழிபடுவேன் என்று யார் நேர்ச்சை செய்கிறானோ அவர் அல்லாஹ்விற்கு வழிபட்டு விடட்டும். வமன் நதர யாசில்லாஹ ஃபலா யாசிஹி, யார் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வேன் என்று நேர்ச்சை செய்கிறாரோ அவர் அவ்வாறு மாறு செய்ய வேண்டாம். அன் இப்னி அப்பாஸின் ரலியல்லாஹு அன்ஹுமா அண்ணா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒரு நேர்ச்சை வைக்கிறார் எந்த வித இதையும் குறிப்பிடலை அப்படின்னு சொன்னா அவனுடைய கஃபாரா என்ன? அது கஃபாரா யமீனாக இருக்கு. ஒருத்தர் நேர்ச்சை வைக்கிறான் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கு மாறு செய்வேங்கிற விஷயத்துல நேர்ச்சி செய்யலாம், ஆனால் அதை செய்ய நிறைவேற்ற முடியாது. அப்போ அதை முறிச்சாகணும். அவனுடைய கஃபாராவும் கஃபாரா யமீன் தான். அதே மாதிரி ஒருத்தர் நேர்ச்சை வைக்கலாம், அதை அவனால் நிறைவேற்ற முடியலை, சக்தி இல்லை, அப்பவும் கஃபாரா யமீன் கொடுக்கணும். அப்போ ஒருத்தன் என்ன செஞ்சான், நேர்ச்சை வச்சு அதை நிறைவேற்றிட்டானா அவனுக்கு எந்த வித குற்றமும் கிடையாது என்பதாக சொன்னாங்க. இப்போ அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயத்துல நேர்ச்சி என்பது கிடையாது. அதே மாதிரி ஆதமுடைய மகன் எதன் மீது சக்தி பெறவில்லையோ அந்த விஷயத்தை நேர்ச்சியை வேணும்னே செய்யக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேர்ச்சி செய்வதை விட்டு பொதுவாக தடுத்தாங்க. ஏன்னா அது பொதுவாக நலவான விஷயத்தை கொண்டு வராது. மாறாக நீங்கள் என்ன செய்யலை, ஒரு பகீல்கிட்ட இருந்து என்ன செய்யலை, நீங்கள் எதையும் வாங்கலை. நீங்கள் ஒரு கொடையாளண்ட சீமாண்ட கேட்குறீங்க, அதில் அவன்கிட்ட நீங்கள் கேளுங்க தாராளமாக. அவனுக்கு இதை செஞ்சால் அதை செய்வேன்ற நிபந்தனையை வச்சு கேட்காதீங்கிற மாதிரி சொன்னாங்க.
அப்போ அதனால என்ன செய்யறது, அல்லாவிடம் கேட்கறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஆனால் அதுக்காக என்ன செய்யக்கூடாது, நம்ம இன்னஹு லா யஅதி பி கைர் என்பதாக சொன்னாங்க. அதே மாதிரி அது என்ன செய்யாது, கதிர்லேருந்து எதையும் மாற்றியும் விடாது. அப்போ இதுலேருந்து என்னது, கஞ்சத்து கஞ்சன் அவன் வெளியேற்றான்ல, யாரு கஞ்சனா இல்லையோ. அப்போ இந்த குடும்ப நெருக்கம் இருக்க, இது தத்துவா இருக்கு, அல்லாஹ் பக்கம் நெருங்குறதா இருக்குது. அப்போ ஒருத்தன் சொல்றான், என்னுடைய நோய் நோயை அல்லாஹ் நீக்கிட்டான்னு சொன்னா நான் அவனுக்கு அல்லாஹ்க்கு இப்படி இப்படி செய்வேன்னு சொன்னா அதை நிறைவேற்றணும். ஃபைன் அல்லாஹ் யஅலமுஹுனா அல்லாஹ் எல்லாத்தையும் அறிஞ்சு கொண்டிருக்கான், என்ன அவனை விட்டு எதுவும் மறையாது. நீங்கள் நேர்ச்சை செய்கிறதும் அறிகிறான், செலவழிக்கிறதும் அறிகிறான், அதன் மீது கூலி கொடுக்குறான். அதே மாதிரி அதாவது யஅலமுஹு என்று தான் சொல்கிறான். இந்த இடத்துல யஅலமுஹுமா என்று சொல்லலை, யஅலமுஹுமா என்று அல்லாஹ் சொல்லலை. அதாவது இந்த இடத்துல மின் நஃபக்கத்தின்னு ஒன்று இருக்குது, நதர்த்தும் மின் நதிரின்னு ஒன்று இருக்குது. ரெண்டு விஷயம் இருக்குது. அன்ஃபக்தும் மின் நஃபக்கத்தின் அவன் நதர்த்தும் மின் நதிர்னா அப்போ யஅலமுஹுமான்னு வரணும். ரெண்டு விஷயம் இருக்குது. ஆனால் யஅலமுஹு என்பதாக சொல்லலாம். ஏன்னு சொன்னா இந்த இடத்துல அல்ல அமீர் அல்லாத்துல என்ன செய்யறான், ரத்து பண்றான், இன்னொரு விஷயத்தின் மீது மீட்டுறான். ஒன்றுக்கு ஒன்று இன்னொன்று. ஏதாவது உதாரணமா மமை எக்ஸிப் செய்யாத்தன் குரான்ல வரமா ஒருத்தன் என்ன செய்யறான், அம்மை எக்ஸிப் செய்யாத்தன் அம்மை எக்ஸிப் ஹத்தியத்தன், ஒருத்தன் பாவத்தை சம்பாதிச்சான், அவ் இஸ்மன் அல்லது இஸ்மை சம்பாதிச்சான், சும்ம எர்மி பிஹி பரியான், பின்பு அதை கொண்டு ஒரு நலவானவர் மீது தூக்கி எறிந்தான். எர்மிஹி பரியனா அது நலவானவர் மீது தூக்கி எறிந்தான். அப்போ என்னது, நல்லவர் மீது என்ன செய்யறான், அந்த பழியை போடுறான். எர்மி பிஹி பரியன். இந்த இடத்துல அல்லாஹு தாலா ரெண்டு விஷயத்த சொல்றான், நஃபகா நதிர் ரெண்டும் சொல்றான். ஆனா ரெண்டுல பார்க்கும்போது ஃபைன் அல்லாஹ் யஅலமுஹு என்ற லமீர் விஷயத்தை நம்ம சொன்னோம். பொறுமையாகத்தான் அல்லாஹ் என்ன செய்யலாம், மீட்டுறான். ஏன் அப்படின்னு சொல்லுன்னா இதுல ரெண்டுல அல்லாஹு தாலா ரெண்டாவது விஷயத்தின் பக்கம் தான் லமீரை மீட்டுறான். ஃபைன் அல்லாஹ் யஅலமுஹுங்கிறது அந்த லமீரை இரண்டாவது விஷயத்துக்கு தான் என்ன மீட்டுறான். ஏன்னு சொன்னா அந்த ரெண்டுல இருந்து அந்த ரெண்டாவது விஷயம் தான் முக்கியம். எப்படி உதாரணமா குர்ஆன்ல ஒரு இடத்துல பஹுவ ககௌலிஹி வமை யக்ஸிப் ஹதியத்தன் அவ் இஸ்மன் சும்ம எர்மி பிஹி பரிஅன், ஒருவன் ஹத்தியா தவறு செய்கிறான் அல்லது ஒரு பாவம் செய்கிறான், சும்ம எர்மி பிஹி பரிஅன், பின்பு அதை கொண்டு அங்க ஹத்தியத் என்று ஒரு வார்த்தையும் வந்திருக்குது.
இஸ்ம் என்ற இரண்டு ரெண்டு இன்னொரு வார்த்தையும் வந்திருக்குது. ஆனா பிஹிமா என்று சொல்லலை, பிஹி அதுல என்ன செய்யறான், இஸ்மை கொண்டு எரிகிறான் ஒரு நிரபராதியின் மீது. இந்த மாதிரி வந்திருக்குது நம்ம பார்க்குறோம். அப்போ இது வந்து குர்ஆன் நடைமுறையில் உள்ளதுதான். சரி, வமாலில் லாலிமீன மின் அன்சார் ஐ வலைஸ லிமம் மனஅ ஸகாத்த வலைஸ லிமம் மனஅ ஸகாத்த அவு சர்ஃபல் மாலி ஃபி அவு சரஃபல் மாலி அவு சரஃபல் மால ஃபி மஆசில்லா மின் முஈனின் அவு நசீரின் யன்சுருஹும் மின் அதாபில்லா. அவ் வலைஸ லிமன் மனஅ ஸகாத்த, யார் ஜகாத்தை தடுக்கிறானோ, அவ் அல்லது சரஃபல் மால மாலை செலவு செய்கிறான், பொருள் என்ன செய்யலாம் செலவு செய்கிறான். எங்க செலவு செய்கிறான் அப்படின்னு சொன்னா மிஃபி மஆசில்லா, அல்லாஹ்வுடைய மாறு செய்கிற விஷயத்துல, அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற விஷயத்துல செலவு செய்யலாம். அப்போ அல்ல அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற விஷயத்துல செலவு செய்யலாம், அல்லது அந்த பொருளை என்ன செய்யறான், ஜக்காத்தை தடுக்கிறான், அல்லது ஜக்காத்தை தடுக்கிறான். ரெண்டு விஷயத்துல ஏதோ ஒன்று செஞ்சான் அப்படின்னு சொல்லி சொன்னா இவனுக்கு யாரும் இருக்க மாட்டான், எந்த வித உதவியாளனும் இருக்க மாட்டாங்க, எந்த வித உதவியாளனும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்போ இந்த விஷயத்துல ரெண்டு விஷயத்த ஒன்று சொல்றான். அதாவது ஒன்று வந்து அவங்க இது மாதிரி செய்யறது, ஜக்காத்தை தடுக்கிறது, அல்லது பொருளை அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயத்துல என்ன செய்யறான், செலவு செய்யறான்னு சொல்லி சொன்னான் அவன் அவனுக்கு எந்த வித உதவியாளரும் இருக்க மாட்டான். மின் முஈன்னா உதவியாளன், ஆன யுஈனிலிருந்து உதவி உதவி செய்யக்கூடியவன், வலா நசீர், அதாவது மின் முஈன்னா உதவி செய்யக்கூடியவன் இருக்க மாட்டான். அதே மாதிரி நசீர் எந்தவித உதவியாளன் இருக்க மாட்டான். என் சுருகும் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவன், மின் அதாபில்லா அல்லாஹ்வுடைய வேதனை விட்டு அவரை காப்பாற்றக்கூடியவர் உதவி செய்யக்கூடியவர் யாரும் இருக்க மாட்டார். அப்போ வமாலில் லாலிமீன மின் அன்சார்னா குர்ஆன்ல இந்த மாதிரி பல இடங்கள்ல ரெண்டு மூணு இடங்கள்ல வந்திருக்குது. வமாலில் லாலிமீன மின் அன்சார் இது ஒரு இடம். அது அல்லாம எடுத்துக்கிட்டோன்னு சொன்னா ரப்பனா இன்னக மன் துத்ஹிலின் நார ஃபகத் அஹ்ஸைத வமாலில் லாலிமீன மின் அன்சார், சூரத்துல் ஆல இம்ரான்ல வருது. ரப்பனா இன்னக மன் துத்ஹிலின் நார ஃபகத் அஹ்ஸைத, நீ யாரை நரகத்துல நுழைத்தாயோ அவரை நிச்சயமா நீ கேவலப்படுத்தி அவளை வந்து என்ன செஞ்சுட்ட, இழிவுபடுத்தி விட்டாய். வமாலில் லாலிமீன மின் அன்சார், உதவி அதாவது இந்த உதவியாளர்கள் வந்து யாருமே இந்த அநியாயக்காரர்களுக்கு உதவியாளர் என்பதே இது கிடையாது என்பதை சொல்லிட்டேன். அப்ப இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லும் லக்கது கஃபர் அல்லதீன காலு இன்னல்லாஹு ஹுவல் மஸீஹ் இப்னு மர்யம் வகால அல் மஸீஹ் யா பனி இஸ்ராயீல் உஅபுதுல்லாஹ ரப்பி வ ரப்பக்கும் இன்னஹு மன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா வ மஅவாஹு அன்-நார் வமா லில்-ஸாலிமீன மின் அன்சார். சூரத்துல் மாயிதால அல்லாஹ் எழுபத்தி ரெண்டாவது ஆயத்துல இந்த வமா லில்-ஸாலிமீன மின் அன்சார் என்று வருது. சூரத்துல் ஆ சூரத்து ஆல இம்ரான்ல நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது ஆயத்துல சூரத்து ஆல இம்ரான்ல அதே வார்த்தை வருது, வமாலில் லாலிமீன மின் அன்சார்னு சொல்லி. அதே மாதிரி சூரத்துல் மாயிதால மமாலில் லாலிமீன மின் அன்சார்னு சொல்லி எழுபத்தி ரெண்டாவது ஆயத்துல வருது. அப்போ இங்கே அங்கேயும் சொல்றது அல்லாஹ் ஒரு காஃபிருடைய விஷயத்தை ஷிர்க் வைக்கிறத சொல்றான். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி நரகத்து நுழைஞ்சவங்களை சொல்றான். அப்போ அதனால இந்த ரெண்டு விஷயத்துல அல்லாஹ் சொல்றதுனால மின் நதிரின், அதாவது இங்கேயும் என்ன சொல்றாங்க, இதை செஞ்சுட்டு அந்த நேர்ச்சியை வச்சுட்டு அதை நிறைவேற்றாம இருக்கக்கூடியவங்களுக்கு எந்தவித உதவியாளரும் கிடைக்க மாட்டா என்பதாக அல்லாஹ் சொல்றான். வலைஸ லிமன் மனா ஜக்காத் வ சரஃபல் மால ஃபி மஆசில்லாஹி மிம் மஈன் மிம் முஈன் முஈனின். அதே மாதிரி அவ் நசீர் அல்லது உதவியாளன், அவ் அல்லது நசீருன் யன்சுருஹும் உல்லாஹு யன்சுருஹும் மின் அதாபில்லா, அல்லாஹ்வுடைய வேதனையை விட்டு அவரை காப்பாற்றக்கூடியவன் யாரும் இருக்க மாட்டான் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுறான். அதாவது அந்த இடத்துல மாலில் லாலிமின்ங்கிறது என்னது, அதுதான் சொல்லுது. மாங்கிறது வந்து மா, அதாவது உமா மாங்கிற வார்த்தை இருக்க உமா அன்ஃபக்தும் லிஅன்னஹா இஸ்முன், மாங்கிறது இஸ்மா இருக்கு. உதாரணம் உமா அன்சல அலைக்கும் மினல் கிதாபி வல் ஹிக்மதி யஇதுக்கும் பி, அங்கே என்னது அதே மாதிரி பிஹிங்கிற வார்த்தை தான் சொல்றான், பிஹிமா என்று சொல்லலை. அப்போ இந்த இடத்துலையும் பாருங்க, ஒமா அன்சல அலைக்கும் மினல் கிதாபி வல் ஹிக்மதி யஇதுக்கும் பிஹி என்று சொல்றான். அங்கேயும் பிஹிமா என்று சொல்லலை, அங்கே நம்ம சொன்ன மாதிரி உதாரணங்கள்ல. சரி, மாங்கிறது வந்து மாலில் லாலிமின ஐ வாலிஐன சதக்கத்தை, அதாவது சதக்காவை எங்க கொடுக்கணுமோ அங்க கொடுக்கணும். அடுத்து இன்னொரு விஷயம், எங்க யாருக்கு தகுதியானவங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும். கொடுக்காம இருக்கிறது மட்டும் இங்க கணக்கு கிடையாது. கொடுக்கறது எப்படி கொடுக்குறான்? தகுதி இல்லாத இடத்துக்கு கொடுக்குறான். தகுதி இல்லாத இடத்துக்கு கொடுத்தான்னு சொல்லி சொன்னா அதுவும் தவறு தான். வைர மௌதியான இடத்துக்கு கொடுக்குறான், அல்லது சக்கா சதக்காவை கொடுத்து அதை கொண்டு புகழ நாடுறான். அதே மாதிரி என்னது ஹராமான பொருளை சதக்கா செய்கிறான். இவங்க எல்லாம் என்னது லாலிமீன்க, அநியாயக்காரர்கள உள்ளவங்க தான். அன்சாருங்கிறது உதவி செய்யக்கூடியவங்க, அல்லாவுடைய அதாவை விட்டு உதவி செய்கிறவங்க யாரும் கிடையாது. இந்த இடத்துல பெரிய ஒரு எச்சரிக்கை இருக்கு. ஒவ்வொரு அநியாயக்காரனுக்கும் அல்லாஹ்ல பெரிய எச்சரிக்கையை விடுறான். அநியாயம் செய்யறது எவ்வளவு பெரிய பாவம்ங்கிறத இந்த இடத்துல அல்லாஹ் உணர்த்தி காண்பிக்கின்றான். இப்போ அந்த அடிப்படையில் இந்த ஆயத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன, எந்த நிலையில என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்வுக்கு அதாவது நேர்ச்சை வச்சாலும் சரி அல்லது அதை நிறைவேற்றுவது நம்ம மீது பொறுப்பாக இருக்கிறது, கடமையா இருக்கு. நிறைவேற்ற முடியலன்னு சொன்னா அதுக்குரிய கஃபாரா கொடுத்தரணும். அப்ப நிறைவேற்றுறது அவசியமாக இருக்கு, நிறைவேற்றுறது அவசியமாக இருக்கு. அதனாலதான் என்னது அப்ப நிறைவேற்றாம அது மாதிரி ஜக்காத்துடைய விஷயத்துல கொடுக்காம, அதாவது அதை கடத்துறது, அதை என்ன செய்யறது, சரியான இடத்துக்கு கொண்டு போய் நிறைவேற்றுறது கிடையாது. இது போன்ற விஷயங்களெல்லாம் என்ன செய்யும், அவரை அநியாயக்காரருடைய அந்த லிஸ்ட்ல கொண்டு வந்துடும். அதனால ஒவ்வொரு நலவுகள் செய்யறது சரி, அதுலேயும் மிகுந்த பேணுதலோட எச்சரிக்கையோடு செய்யணும். எந்த நிலையிலையும் நம்முடைய நலவுகள் வீணாகிவிடக்கூடாது. மேலிருந்தே அல்லாஹு தஆலா அதைத்தான் சொல்லிட்டு வரான். நீங்க செய்யக்கூடிய நலவான காரியங்கள், செலவழிக்கக்கூடிய செலவினங்கள் அது வீணாகிவிடக்கூடாது என்பதாக சொல்றான். அதே தொடரில் தான் இங்கேயும் நீங்க செய்யறத அல்லாஹ் அறிஞ்சிட்டு இருக்கான். ஆனால் ஒழுங்கா அதை நிறைவேற்றலைன்னு சொல்லி சொன்னா அங்கே நீங்கள் அநியாயம் செய்தவங்களா ஆயிருவீங்க. அப்போ உங்களுக்கு எந்த உதவியும் கிடைக்காது என்ற விஷயத்தை தெளிவாக சொல்லிவிட்டான். எனவே அல்லாஹு தாலாவுடைய விஷயத்தில் அவனுக்கு இபாதத் செய்யக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, அவனால் ஏவப்பட்ட கடமைகளை செய்யக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, அவனால் தடுக்கப்பட்ட விஷயங்களை விட்டு தவிர்ந்திருப்பதாக இருந்தாலும் சரி, அதே போல் நேர்ச்சை போன்ற அவன் நம் மீது நாமே கடமையாக்கப்படக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, இவைகளையெல்லாம் பேணுதலான முறையில நிறைவேற்ற வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா இந்த ஆயத்தில் எச்சரிக்கிறான். அதைத் தொடர்ந்து இன்னும் பல விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வருகிறான். அடுத்தடுத்த பாடங்களில் இதனுடைய விளக்கங்களை தெளிவாக காண்போம். அல்லாஹு தாலா நம்முடைய ஒவ்வொரு நல்ல அமல்களையும் அவனுக்கு பிடித்தவாறு அவனுடைய பொருத்தத்தை பெறும் நிலையிலே செய்யக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. அனைத்து பாவங்களை விட்டும் அவனுடைய அதிருப்தியை பெறக்கூடிய செயல்களை விட்டும் நம்மை பாதுகாத்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.